இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான sundakkai chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த sundakkai chutney இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த சுண்டைக்காயோட கசப்புலாம் இல்லாமல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சட்னி செய்கிறதுக்கு சாமான்கள் வதக்கிக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் 1.25 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இன்றைக்கி செய்ய போகிற சுண்டைக்காய் சட்னிக்கு உங்கள் கைப்பிடி அளவுக்கு ஒரு கைப்பிடி சுண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு பாதியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கி சேர்க்குறப்ப தான் நம்ம வதக்குறப்ப நல்லா வெந்து வரும். நல்லா வெந்தால் தான் கசப்பு தன்மையும் உங்களுக்கு தெரியாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சடசடன்னு பொரியும். அந்த மாதிரி பொரிஞ்சு வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கியிருந்தேன். விதை லைட்டாக தெறிக்குங்க. தெரிச்சாலும் பரவாயில்ல, பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வதங்கி நிறம் மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா 4 சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போடுறப்ப தான் நல்லாயிருக்கும். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் 1 சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா பொறுமையாக வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட்டுனா கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வெந்து வதங்கி வரட்டும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வெந்து இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் இதில் சீரகம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க. முன்னாடியே போட்டுட்டோம்னா சீரகம் கருகிடும். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் போட்டு நல்லா பெரட்டி விட்டால் போதும். அதுவும் வறுபடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதே பேனில் நம்ம இன்னும் கொஞ்சம் சாமான்கள் வதக்கணும். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு ரெண்டுமே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா செவந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதையுமே நம்ம வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம எப்படி சட்னி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு சின்ன மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வதக்கின சாமான்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒட்டுக்காக சேர்த்துக்கலாம். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேங்காய் வேணும்னா ஒரு 1/2 கப்பு ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் போட்டும் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து இதுக்கு தேங்காய் போடாமல் தாங்க அரைக்க போகிறேன். முதல்ல இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க.
இதை அரைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கிறப்ப தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த தொகையலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாளிச்சும் எடுத்துக்கலாம், இல்லை தண்ணி ஊற்றாமல் கெட்டியாகவும் நீங்கள் தொகையல் மாதிரி எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இட்லி தோசையோடு சாப்பிட போகிறேங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கிறேன். இதை தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் நல்லா பொரிய விட்டு சேர்த்துருங்க. நல்லா ஒரு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த சுண்டைக்காய் சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.